Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. +2 பொதுத்தேர்வு மார்ச் 3ஆம் தேதி ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கும், அதே மாதிரி பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து சிபிஎஸ்சி ஐசிஐசிஐ மாணவர்களுக்கும் பொது தேர்வு ஆரம்பிக்க போகுது. இதுவரை வந்து எல்லாருமே என்னென்ன கான்சன்ட்ரேஷன் பண்ணாங்கன்னா, ஜேஇ எக்ஸாமினேஷன், நீட் இதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அதிகமான மாணவர்களோட கனவு என்னன்னா, ஜேஇ எழுதி வந்து ஒரு ஐஐடி, என்ஐடி, சிஎஃப்டிஐ, அதே மாதிரி நீட்டு படித்து வந்து ஒரு டாக்டர் ஆகிறதுக்காக தான் எல்லா பெரும்பாலான மாணவ மாணவிகளோட கனவாக இருக்குது. ஆனால் அதுக்கான கோச்சிங்ஸ் தான் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஆனால் உண்மை என்ன, +2ஓட மார்க் வந்து அதிகமாக வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்கள் யாருமே வந்து நினைக்க மாட்டீங்க. +2 பொது தேர்வுக்கான அந்த மார்க்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த வீடியோவில் போய் டீட்டெயிலாக போய் பார்ப்போம். +2ஓட பொது தேர்வு எல்லாருமே வந்து பொது தேர்வை வந்து அவ்வளோ வந்து சீரியஸாக எடுத்திருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. நம்ம வந்து நிறையா ஸ்கூல்ஸ்க்கு வந்து மோட்டிவேஷன், அந்த எக்ஸாமினேஷன் பயமில்லாமல் எப்படி எழுதுன்னு சொல்லி நிறையா ப்ரோக்ராம் பண்ணும்போது அதிகமான மாணவ மாணவிகளோட இது என்னவா இருக்குன்னா, ஜேஇ எக்ஸாமினேஷன்ஸு அண்டு நீட் இந்த ரெண்டுக்கு தான் வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து மாணவ மாணவிகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரியே அந்த பள்ளிகளும் வந்து நீட் பேட்ச், ஜேஇ பேட்ச் இந்த மாதிரி வந்து +2 கிளாஸையே வந்து அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நீட் பேட்ச், ஜேஇ பேட்ச் இப்படி வந்து பிரித்து வந்து அவங்க கிளாஸே வந்து அதிகமான கான்சன்ட்ரேஷன் வந்து அவங்க ஜேஇக்கும் நீட்டுக்கும் தான் வந்து பெரும்பாலான பள்ளிகள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இதில் வந்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் வந்து ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜேஇ எக்ஸாமினேஷன் வந்து அதிகபட்சமான சீட்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 சீட்டு கூட கிடையாது. ஆல்மோஸ்ட் 60,000 சீட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அது ஆல் ஓவர் இந்தியா காம்படிஷன்ஸ். அதே மாதிரி வந்து இப்போ நம்ம நீட்டுன்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 சீட்டுக்குள்ளே தான் இருக்குது எம்பிபிஎஸ் டாக்டர்ஸோட இது. ஸோ இதுக்கு வந்து காம்படிஷன்ஸ் ஓவர். அது போக வந்து மற்ற கல்லூரிகளில் சேரணும், ஒரு நார்மல் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் சேரணும், அதே மாதிரி வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் சேரணும். இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு எது கொடுக்கணும்னா நீங்கள் எழுத போகிற +2ஓட பொது தேர்வுக்கான மார்க்குகள் அடிப்படையில் தான் இருக்கும். ஸோ இன்ஜினியரிங், தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் என்னன்னா, நீங்கள் மேக்ஸில் ஃபுல் மார்க்கு, ஃபிசிக்ஸில் பாதி, கெமிஸ்ட்ரியில் பாதி, இது வச்சு தான் வந்து கட் ஆஃப் பண்ணுவாங்க. இதே மாதிரி வந்து நீங்கள் லாக்கு போகிறீங்க, எதுக்கு ஒரு நாள் நீங்கள் போங்க, அக்ரி எதுக்கு ஒரு நாள் போங்க, உங்களுடைய +2ஓட மார்க்கில் நீங்கள் எடுக்கிற மார்க்கு அடிப்படையில் தான் கட் ஆஃபே கால்குலேஷன் பண்ணுவாங்க. இது போக இன்னொரு ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாருமே வந்து கோச்சிங் ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்களே, அந்த ஜேஇக்கும் வந்து பேசிக் வந்து நீங்கள் வந்து 75% எடுத்துருக்கணும் டோட்டலில். நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் டோட்டலும் வந்து என்னது 75% எடுத்து குமுலேட்டிவ் நீங்கள் 75% இருந்தால் மட்டும்தான் ஜேஇக்கே எலிஜிபிள். ஆனால் வந்து அது மறந்துட்டு எல்லாருமே வந்து என்னன்னா ஒரு என்ட்ரன்ஸ். அதே மாதிரி வந்து இன்னொரு ஒரு பெரிய வித்தியாசங்கள் உங்களுக்கு என்ன இருக்குன்னா, என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு எல்லாமே ஒன் வேர்ட் மாதிரி தான், எய்தர் ஆல் சாய்ஸ் மாதிரி தானே, ஏபிசிடி இருக்கும், அதுல இருந்து நீங்க வந்து சாய்ஸ் சூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கான இதுதான் வந்து இத்தனை நாள் வந்து அதிகமாக மாணவ மாணவிகள் வந்து சப்போஸ் வந்து ஒரு 75 கொஸ்டின்ஸ் இருக்குன்னா ஒரு அவங்க என்ன மைண்ட் செட் இருப்பாங்கன்னு நான் ஒர்க் அவுட் பண்ணி ஒரு 50 கொஸ்டின் அப்படி தெரியலையா, இங்கி பிங்கி பாங்கின்னு போட்டுட்டு கூட நீங்க என்ன செய்யலாம், ஏபிசிடி வச்சு நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ல எழுதலாம். ஆனா பொது தேர்வு அப்படி கிடையாது. உங்களுக்கு 1 mark, 2 mark, 3 mark, 5 mark இந்த மாதிரி வந்து உங்களுக்கான மார்க்குகள் இருக்கிறதுனால எழுதணும். ஏன்னா இப்ப பெரும்பாலான மாணவ மாணவிகளுக்கு வந்து அந்த எழுதுற பழக்கங்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த பெரும்பாலான மாணவர்கள் எதுக்கு இருக்கீங்க, என்ட்ரன்ஸ்க்கு கோச்சிங் இருக்கிறதுனால எப்படி இருந்தாலும் வந்து ஏதாவது ஒண்ணுதான் சூஸ் பண்ண போறோம். அவங்களோட மைண்ட் செட் வந்து ரொம்ப நேராவா இருக்கு. ஆனா பொது தேர்வு அப்படி கிடையாது. நீங்க பிக் கொஸ்டின் எழுதுனா வந்து நீங்க டிஸ்கிரிப்டிவா எழுதணும். அந்த மாதிரி எழுதுறதும் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கு. இது எல்லாமே வந்து மாணவர்கிட்ட வந்து கம்மியா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். இது போக வந்து நீங்க அந்த +2 மார்க் வந்து நீங்க அடுத்த என்ட்ரன்ஸ் தவிர மிச்சம் எந்த ஒரு கல்லூரிக்கோ ஒரு பாடப்பிரிக்கோ போகணும்னாலும் உங்களுடைய +2 மார்க் தான் முடிவு எடுக்கும். நீங்க அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால வந்து +2 மார்க்கில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க ஸ்கோர் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து என்ட்ரன்ஸ் இல்லாத மற்ற கல்லூரிகளுக்கு எல்லாமே பெரும்பாலான கல்லூரிகள் வந்து என்ட்ரன்ஸ் இல்லாம தானே இருக்கு. நீங்க தமிழ்நாட்டில் தான் அதிகமாக படிக்க போறீங்க. நீங்க தமிழ்நாட்டில் வந்து நீங்க அதிகமாக படிக்க போறீங்கன்னா என்ட்ரன்ஸ் இல்லாத கல்லூரிகள் தானே வந்து அதிகமா இருக்கு. அந்த கல்லூரிகளுக்கு வந்து உங்களுடைய +2 மார்க் தான் வந்து கை கொடுக்கும். அதுவும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு சார் இன்ஜினியரிங்க்கு நீங்க கட் ஆஃப் சொல்றீங்க, ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து நான் எப்படியா போய் சேர்ந்துக்கணும் அப்படி கிடையாது. இப்போ நீங்க ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் போய் சேரணும்னாலும் இப்போ நீங்க பிசிக்ஸ்னு நீங்க ஒரு பிஎஸ்சி பிசிக்ஸ் சேரணும்னு நினைக்கிறீங்க. நீங்க பிசிக்ஸ்ல அதிகமான மார்க்கும் பிளஸ் டோட்டலும் இருக்கணும். எல்லா கல்லூரியும் வந்து உங்களுக்கு எப்படி அட்மிஷன் வந்து கொடுப்பாங்கன்னா, நீங்க வந்து ஒரு பிசிக்ஸ்ல வந்து நீங்க வேணும்னா பிசிக்ஸ்ல அதிகமான மார்க்கு பிளஸ் டோட்டல். இதே மாதிரி பிஎஸ்சி மேக்ஸ் நீங்க வேணும்னா மேக்ஸ்ல அதிகமான மார்க் பிளஸ் டோட்டல் மார்க். இதை பேஸ் பண்ணி தான் வந்து அதிகமான கல்லூரிகளில் வந்து உங்களுக்கு சீட் இருக்கும். ஸோ அதனால வந்து ஜேஇ வந்து ஃபேஸ் 1 முடிஞ்சிருச்சு. அடுத்தது நீட் வந்து உங்களுக்கு இனிமே தான் நடக்க போகுது. ஸோ அதனால வந்து இன்னையிலேருந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா, அந்த நீட்டோ ஜேஇ அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை கொஞ்சம் தூக்கி வைங்க. முதல்ல வந்து போர்டு எக்ஸாமினேஷனுக்கான கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. +2ல அதிகமான மார்க் பண்றதுக்கான ஸ்கோர் முயற்சி பண்ணுங்க. எவ்வளோக்கெவ்வளோ வந்து நீங்க வந்து +2ல ஸ்கோர் அதிகமாக எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல நல்ல கல்லூரிகள் கிடைக்கும். இதை மறந்துடாதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து சார் நீட்டு தான் வரப்போகுதுன்னா நீட்டு வரட்டும், முதல் போர்டு எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் தானே நீட்டோட எக்ஸாம்னே நடக்க போகுது. இன்னொரு வந்து ஒரு மேஜர் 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 நான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து நம்ம ஒரு மோட்டிவேஷன் எக்ஸாம் ஃபேர் சொல்லி ப்ரோக்ராம் நடத்தும் போது தெரிஞ்சது என்னன்னா, நீட்டு பசங்க நீட்டுக்கு கோச்சிங் கொடுக்கிற பள்ளிகளிலும் நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, நீட்காக கோச்சிங் வந்து போறீங்க, பெரும்பாலும் ஸ்கூல்லையே வந்து நீட் வந்து கோச்சிங் கொடுக்குறாங்க. அவங்க வந்து சயின்ஸ் சப்ஜெக்டை தான் வந்து அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. எது? Physics, chemistry, biology. ஆனா அந்த நீட்டு பசங்களுக்கு எதுல வந்து கான்சன்ட்ரேஷன் கம்மியா இருக்கு? மேக்ஸ்ல வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து கம்மியா இருக்கு. சப்போஸ் இப்போ ஒரு பயோ மேக்ஸ் படிக்கிற பசங்க வந்து நீங்க நீட் பேட்ச்ல சேர்ந்துட்டு நீட்ல வந்து நான் சொன்ன ஒரு சீட் ரொம்ப கம்மியா, ஒரு 5000 சீட்டு தான் தமிழ்நாட்டு லெவல்ல இருக்கு. அது போக நீங்க டீம்ல போகலாம். சப்போஸ் அந்த அளவுக்கு உங்களால மார்க் ஸ்கோர் பண்ண முடியலையா, நீங்க ஆப்வியஸ்லி வந்து அடுத்த காலேஜுக்கு தானே வரணும். அடுத்த காலேஜில் வந்து நீங்க மார்க் கம்மியா இருந்தா எப்படி கிடைக்கும்? இல்ல வந்து நீங்க வந்து ஒரு இன்ஜினியரிங் போகணும்னு நினைக்கிறீங்க. நல்லா தெரியுங்க, பயோமேக்ஸ் நீட்டு கோச்சிங் பண்ண பசங்க நம்மளுக்கு ஒரு எம்பிபிஎஸ்ஓ நல்ல ஒரு கல்லூரி கிடைக்கல, இல்லை கிடைக்கலன்னா நீங்க ஒரு இன்ஜினியரிங் ஆப்ஷன் வந்தீங்கன்னா அங்கே வந்து மேஜர் ரோல் பண்ண போறது என்னது? மேக்ஸ். பயோமேக்ஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து மேக்ஸ் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மேக்ஸோட ஃபுல் மார்க்கு பிசிக்ஸ் பாதி கெமிஸ்ட்ரி பாதி வச்சு தான் இன்ஜினியரிங் அட்மிஷன் இருக்கு. ஸோ அந்த நீட் பசங்களாம் அதிகமாக வந்து மேக்ஸை வந்து அதிகமாக படிக்கிறது இல்லை. அதே மாதிரி வந்து சொல்றதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நிறைய பள்ளிகள்ல வந்து அந்த நீட் பேட்ச் பசங்களுக்கு மேக்ஸ் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணல, ஏதோ ஜஸ்ட் பாஸ் பண்ற அளவுக்கு தான் வந்து அவங்களோட மைண்ட் செட் இருக்கு. அதனால வந்து இன்னும் டைம் இருக்கு. அதே மாதிரி வைஸ் வெர்சா ஜெய்க்கான கோச்சிங் கொடுக்குற இடத்துல வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்றாங்க. அவங்க வந்து என்னது பயாலஜில இல்லை போக வந்து இந்த ரெண்டு பேட்ச் பங்களும் வந்து லாங்குவேஜ்லேயும் வந்து இங்கிலீஷ் தமிழ்ல லாங்குவேஜ்லலாம் அவங்க ஒரு பெரிய வந்து ஒரு கேர் எடுத்த மாதிரி தெரியல. இது வந்து சொல்றதுக்கே எனக்கு வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து நல்ல கல்லூரியில பெரிய என்ட்ரன்ஸ் எழுதி போகணும்னு நினைக்கிறத தவறு இல்லை. சப்போஸ் அந்த இடத்துல வந்து கிடைக்கலன்னா வந்து நீங்க ஆல்டர்னேட்டிவ் ஒரு பெஸ்ட் நீங்க சூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு எது இருக்கும்னா +2ஓட மார்க் மட்டும்தான். இன்னொன்னு, நீங்க ஒரு ஸ்காலர்ஷிப், இப்போ வந்து நீங்க ஸ்காலர்ஷிப் வந்து நீங்க +2க்கு அப்புறம் காலேஜ் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்காலர்ஷிப் இருக்கு. நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல்ல போனீங்கன்னா நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்கு. ஈவன் வந்து நிறைய சீமென்ஸ், HDFC இந்த மாதிரி நிறைய பிரைவேட்ஸும் வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. அந்த ஸ்காலர்ஷிப்க்குலாம் எதுனா உங்களுடைய +2 மார்க் தான். நீங்க கட் ஆஃபோ ஜெய் ஸ்கோரோ எதுவுமே உங்களுக்கு யூஸ் ஆகாது. உங்களுடைய +2 மார்க் தான். நீங்க எந்த போர்டில் படிங்க, ஸ்டேட் போர்டில் படிங்க, சிபிஎஸ்சில படிங்க, எதுல வேணா படிங்க. ஆனா ஸ்காலர்ஷிப்னு ஒண்ணு வரும்போது ஸ்காலர்ஷிப்ல 50,000 40,000லாம் நிறைய நிறைய ஸ்காலர்ஷிப்லாம் இருக்கு இல்ல. அதனால வந்து உங்களுக்கு மெயினா வந்து அந்த ஸ்காலர்ஷிப் கிரைட்டீரியான்னு சொல்லி நினைச்சாலும் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்க்கு என்னது +2ல அதிகமான மார்க் எடுக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நீங்க வந்து மனசுல வச்சுக்கோங்க. அதனால வந்து இன்னையிலிருந்து ஒரு முடிவு எடுங்க. சார் நான் வந்து +2 போர்டு எக்ஸாமினேஷன்ஸ்க்கு நல்லா ஸ்கோர் பண்ணுவேன். ஏன்னா +2க்கு நீங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, ஆட்டோமேட்டிக்காவே நீங்க அடுத்த வரப்போற இப்போ என்ன ஜேஇயோட செஷன் 2 வேணுமா நீங்க எழுதலாம், நீட் எழுதலாம். ஸோ நீங்க உங்களுடைய போர்டு எக்ஸாமினேஷனை வந்து ரொம்ப நீங்க தரோவா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது தான் வரப்போகுது. இந்த போர்டில் வந்து நீங்க அதிகம் படிக்கிறதுல தானே அவங்க வந்து அப்ஜெக்டிவா கேட்க போறாங்க. ஸோ அதனால வந்து மார்ச் 25ஆம் தேதி வர ஸ்டேட் போர்டு பசங்கன்னா எக்ஸாம் வந்து லாஸ்ட் நாள் வந்து அவங்க மார்ச் 25. அதே மாதிரி சிபிஎஸ்சி பசங்களுக்கு மார்ச் 31 நினைக்கிறேன். அது வர வந்து நீங்க தயவு செய்து வந்து என்ட்ரன்ஸ்க்கான சிலபஸை விட்டுட்டு உங்க போர்டு எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸை படிங்க படிங்க படிங்க. இதை பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸ் வந்து நீங்க ஒன்று நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஜேஇ நீட்டுன்னு சொல்லி உங்க குழந்தைகளை வந்து அதில் தான் வந்து உங்களுடைய நீங்க சாதிக்க முடியாததை உங்க குழந்தைகளை சாதிக்க வைக்கணும்னு நினைக்கிற நீங்க இன்கேஸ் வந்து அதுல என்ட்ரன்ஸ்ல ஒரு நல்ல ஸ்கோர் கிடைக்கலன்னா அவங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் நல்ல கல்லூரிக்கு போறதுக்கு +2 மார்க் தான் கை கொடுக்கும். இதை நீங்க மறந்துடாதீங்க. அதனால இதை பார்த்துட்டு இருக்க பெற்றோர்கள் வந்து நீங்க தான் வந்து உங்க குழந்தைகளை வந்து நல்ல கைடன்ஸ் பண்ணி ப்ராம்ப்டா வந்து அவங்கள வந்து நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை. ஸோ அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவரும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, please concentration on +2 examinations. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னது, லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வரப்போகிற உங்களுக்கு நிறைய என்ட்ரன்ஸ் என்னென்ன இருக்குது, என்னென்ன காலேஜில் வந்து என்னென்ன மார்க்கு கிடைக்கும், அது எல்லாமே வீடியோஸ் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும்.